பாரம்பரிய கலை திருவிழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. வெள்ளானைப்பட்டி கலை விரும்பிகள் சார்பாக பாரம்பரிய கலை திருவிழா நூல் வெளியீட்டு மற்றும் விருதுகள் வழங்கும் விழா கவிஞர் எஸ் வி பரமசிவன் தலைமையில் நடைபெற்றது. பாரம்பரிய விளையாட்டான சிறுவர்களுக்கான சடுகுடுப்பான், திரிவிரி சுதல், கண்ணாமூச்சி, பெண்களுக்கான நான்கு கர நொண்டி, கல்பீச்சான், கோழிக்குண்டு, பன்னாங்கல், பருப்பாம் பருப்பான், காசிக்குழி, மஞ்ச வச்சு விளையாட்டு, பம்பரம், பில்லி சூறைப்பந்து, ஒரு குட தண்ணி ஊத்தி, மொட்டாலே மொட்டு, குழை குழையாய் முந்திரிக்காய், கிளிப்பொட்டி பூவே, பூச்சூடவா, காட்டிச்சோறு, நஞ்சு போச்சு கும்மியடித்தல், கோம்பி பீஸ் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூல் வெளியீட்டு விழா மற்றும் விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாகவும் நடைபெற்றது. இதில் ஊர்கவுண்டர் பாலசுப்ரமணியம், மில்க் சந்தோஷ், சரஸ்வதி, தேவராஜன், பெரியக்கா, பூவாத்தாள், ருக்மணி, மேனாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணி என்கின்ற ரங்கசாமி, காளப்பட்டி மாரியம்மன் கோவில் தர்மகர்த்தா Ponnusamy, V K S K Senthilkumar, Koteeswaran, திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர், நூலாசிரியர் சூலூர் கலைப்பித்தன், கலைப்பித்தன் சின்னக்கண்ணன் என்கின்ற பழனிசாமி, நடராஜன் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த விருதுகள் சாதாரண மக்களை பெருமைப்படுத்தும் வகையில் உழைத்த தேய்ந்த உழவன் என உழவு செய்து ஓய்ந்து போன தம்பி என்கின்ற சண்முகத்திற்கு வழங்கப்பட்டது. மரம் வளர்த்த மகேசன் விருது சின்ன ராமசாமி அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. பல சாதாரண சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு இது ஒரு சாதாரண உழைப்பாளிகளை பெருமைப்படுத்துவதாகவும் இந்நிகழ்ச்சியை கவிஞர் வி எஸ் பரமசிவன் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பெயர் பரமசிவங்க. நாங்கள் coimbatore இல் வெள்ளாப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். நம்ம இந்த பாரம்பரிய விளையாட்டானது இந்த நம்ம கலை விரும்பிகள் பங்கேற்குவது விளையாட்டு. காலகாலமாக நம் பெரியவங்க முன்னோர் காலத்திலேருந்து இது சிறப்பாக நிலாப்புடை சோறு மாத்திர விளையாட்டு, பூ பொறுக்கி போகிற விளையாட்டுன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வு நடத்திட்டு இருந்தாங்க. அது காலப்போக்கில் அது மறைஞ்சு போகக்கூடாதுன்ட்டு தொடர்ந்து அந்த ஒரு இனிமையான அந்த நிகழ்வுகளை நாம் அது வரும் சந்ததிகளுக்கு கொடுக்கும் வண்ணம் அந்த குழந்தைகளை கூப்பிட்டு அந்த விளையாட்டுகளை சொல்லிக் கொடுத்துக்கிறோம். இது ஒரு பெரிய ஆரோக்கியமான விளையாட்டு. இது தொடர்ந்து இந்த பின்வரும் சந்ததி கொடு.